ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று தை வெள்ளியில் இதை கேட்ட நாளிலிருந்து உனக்கு நல்லது நடந்தே தீரும். செல்வமே, வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் உன் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள உனக்கு அன்பு வேண்டும், நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும், நேர்மை வேண்டும், விடாமுயற்சி வேண்டும். உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ, அதை கடைபிடிச்சுக்கோ. ஒரு கஷ்டமான சூழலை கடக்க உனக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக மிக முக்கியமாக தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பயமுறுத்தி இருக்கலாம், பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொண்டு விடு. நம்பிக்கையை இந்த முருகன் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை உன் மனதில் ஏத்திக்கோ, பதிச்சு வச்சிக்கோ. இந்த முருகனை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை கைப்பிடித்து அழைத்து சென்று கொண்டே இருப்பேன். இந்த வெள்ளியில் வெற்றிவேல் முருகா என்று பதிவிட்டு கேள். உனக்கு பிடித்ததை நான் நடத்தி காண்பிக்கிறேன். வெற்றிவேல் முருகா என்று பதிவிட்டு என் முகத்தை பாரேன். அப்போது உனக்கு முன் நான் அமர்ந்து இருப்பதை பார்ப்பாய், ஆனந்தப்படுவாய், மகிழ்ச்சி அடைவாய். உன் கண் முன் நான் பிரதிபலிப்பேன் தங்கமே. ஏதோ காலத்தின் கட்டாயம் விதிக்கப்பட்ட விதி உன் வாழ்க்கையில் நிறைய நடக்கிறது. காலத்தின் கட்டாயத்தில் விதிக்கப்பட்ட விதியால் நடக்கிறது. அதையெல்லாம் பார்த்து பயப்படாதே. நிறைய உனக்கான அடிகள் உன்னை வந்து சூழ்ந்து இருக்கிறது. அந்த நேரத்தில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கோ. கோபத்தை தவிர்த்து விடு. என்ன தலைக்கு ஏறிவிட்டால் அதை அடக்குவது ரொம்ப கஷ்டம். வெற்றிவேல் முருகன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் நீ அவசர அவசரமாக எடுக்கக்கூடாது, எடுக்க வேண்டாம். எனக்கு தெரியும் அனைத்தும், எல்லாம் நன்மைக்குத்தான். வெற்றிவேல் முருகன் என்று உச்சரித்து கொண்டே இரு. இன்று உன்னுடைய நாவில் இருந்து வரும் வார்த்தை நாமம் வெற்றிவேல் முருகனே, வெற்றிவேல் முருகனே என்று சொல்லிக்கொண்டே இரு.
எவர் நினைத்தாலும் எதையும் தடுக்க முடியாது. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகணும் கண்டிப்பாக. ஒன்றுமில்லை, நீ பாசத்திற்காக ஏங்கிவிட்டாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, அதனால் உதாசீனப்படுத்தும் போது நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்கவில்லை, சகிக்க முடியவில்லை. ஏக்கமடையாதே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டுமே, இந்த வெற்றிவேல் முருகனுக்காக மட்டும் இருக்கட்டுமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய இந்த முருகன் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வச்சுக்கோ. இந்த பூமியில், இந்த உலகத்தில், இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, யாருமே நிரந்தரம் இல்லை. அது பெற்ற தாயானாலும் சரி, தந்தையானாலும் சரி, கணவன் மனைவியானாலும் சரி, பிள்ளைகள் ஆனாலும் சரி, குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன் முருகன் மட்டும்தான், நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு நீ இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கோ. நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், இந்த முருகனையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க, வெற்றிவேல் முருகனே என்று உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை உனக்கு நான் நிச்சயமாக வரவழைப்பேன். தங்கமே, நீ நினைத்தால் உன் மனம் என்னை நினைத்தாலே உன் மனம் உன் முருகன் வந்து நிற்பேன். உன்னை விட்டு நான் எங்கு போவேன்? என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதுதான் என்னுடைய வேலை. நீ நினைக்கலாம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று முருகா, ஆனால் நடப்பது வேறொன்று முருகா. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதை நினைத்து கவலை கொள்ளாதே, பதட்டப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடி ஒளியாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதல்ல உன்னை புரிஞ்சிக்கோ. மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய் நிச்சயமாக. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. எப்போதுமே நீ நீயாக இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படக்கூடாது. உன் பக்கத்தில் தானே உன் முருகன் இருக்கிறேன்.
கொஞ்சம் சொல்வதை கேள். வலி என்றாலும் சரி, தோல்வி என்றாலும் சரி, ஏமாற்றம் என்றாலும் சரி, எல்லார் வாழ்க்கையிலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வச்சுட்டு நீ உன் கடமைகளிலிருந்து தவறக்கூடாது. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்று தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு ஈடுபடு. எதிலும் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், அது மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அதை சமமாக நினைக்கும் பக்குவத்தோடு நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் வராது, குழப்பங்களும் வராது. உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கோ. நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்வதற்கு அது நிச்சயமாக உதவி செய்யும். வெற்றிவேல் முருகா என்று இப்போதும் பதிவிடு. நீ வெற்றிவேல் முருகா என்று பதிவிட பதிவிட உன் நம்பிக்கை உனக்குள் பிறக்கும், தெளிவு கிடைக்கும். என்று தை வெள்ளி நீ நினைத்தது நடக்கும். முதல் வெள்ளியில் வெற்றிவேல் முருகன் என்று எழுதுகிறாய், பதிவிடுகிறாய். இதை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்துவிடு. இந்த பதிவை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்துவிடு. நான் உனக்கு எந்த ரூபத்தில் என்ன செய்யப் போகிறேன் என்பதை மட்டும் பார். இந்த சாயின் வார்த்தைகளை நம்பி அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்தும் சேரும் நாள் இதோ வந்துவிட்டது. வெற்றிவேல் முருகனை போற்றி போற்றி.